அறிவியல் பாடத்தில் உயிரியல் பிரிவாக விலங்கியல்ல அலகு 18 உயிரினங்களின் ஒருங்கமைவு என்ற பாடத்தலைப்பின் கீழ் டெட்டு பேப்பர் 1 பேப்பர் 2ல் பெரும்பாலும் வினாக்கள் வந்து கேட்கப்படுகிறது. அதில் உயிரினங்களின் ஒருங்கமைவு பற்றிய ஒரு அறிமுகத்திலிருந்து உயிரினங்களின் வேறுபாடுகள் அளவின் அடிப்படையில் இரண்டாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று மிகச்சிறிய விலங்கு. மிகச்சிறிய விலங்கு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம பள்ளிக்கல்வியில் படிக்கப்படும் போது கேள்விப்பட்டிருப்போம், அமீபா மிக சிறிய விலங்காக இர்ரெகுலர் ஷேப் இது மாதிரியான ஒரு அமைப்பு கொண்டு காணப்படும் அமீபா. போலி கால்களின் மூலமாக இடம் விட்டு இடம் நகரும் தன்மை கொண்டது. ஒரு செல்லால் ஆனது அமீபா. அமீபா எடுத்துக்காட்டு. இங்கே வினா கேட்கலாம், கீழே கொடுக்கப்பட்டுள்ள மிக சிறிய விலங்கை தேர்ந்தெடு அப்படின்னு கேட்டுட்டு, அல்லது மிகப்பெரிய விலங்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா மிகப்பெரிய விலங்கு நீல திமிங்கலம். நீரில் வாழக்கூடிய நீல திமிங்கலமும் நிலத்தில் வாழக்கூடிய யானையும் எடுத்துக்காட்டாக 8ஆம் வகுப்பு பாடத்தில் TNSCERT மூலம் உருவாக்கப்பட்ட வல்லுநர் குழுவால் எழுதப்பட்ட புத்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் மிகப்பெரிய விலங்கு நீல திமிங்கலம், யானை. அதற்கு அடுத்ததாக கட்டமைப்பின் அடிப்படையில் உயிரினங்களின் வகைப்பாடு இரண்டாக வகைப்படுத்தப்படுகிறது. கட்டமைப்பின் அடிப்படையில் ஒன்று புரோகேரியோட்டுகள், இன்னொன்று யூகேரியோட்டுகள். அப்போ கட்டமைப்பின் அடிப்படை அப்படின்றது இந்த இடத்துல நம்ம என்ன புரியுதுன்னா செல்லின் கட்டமைப்பு, செல்லின் கட்டமைப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ செல்லின் கட்டமைப்பு அடிப்படையில் பார்க்கப்படும் போது புரோகேரியோட்டிக் செல்கள், யூகேரியோட்டிக் செல்கள் அப்படின்னு இரண்டு பெரும் பிரிவுகளாக நம்ம பார்க்குறோம். ஒன்று புரோகேரியோட்டிக்கள், இன்னொன்று யூகேரியோட்டுகள். எடுத்துக்காட்டாக பாக்டீரியா, சைனோ பாக்டீரியா, மைக்கோபிளாஸ்மா போன்ற உயிரினங்களில் உட்கரு, அதை ஆங்கிலத்தில் நம்ம நியூக்ளியஸ்ன்னு சொல்லுவோம், கிடையாது. அப்போ உட்கரு அற்ற செல்களாக காணப்படக்கூடியதை புரோகேரியோட்டுகள் என்று அழைக்கிறோம். இங்கே நம்ம ப்ரோ அப்படின்னா முதன்மை அப்படின்னு நம்ம புரிதல் எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து கேரியோட்டுகள் அப்படின்னா உட்கரு, உட்கரு. அப்போ முதன்மையான உட்கருக்கள், முதன்மையாக தோன்றிய உட்கருக்கள் அப்படின்னு சொல்லலாம். அல்லது சில சமயங்களில் தெளிவாக உட்கரு படலம் காணப்படாத உயிரினங்களை புரோகேரியோட்டுகள் வகையில் வகைப்படுத்தியிருக்கிறாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னு நம்ம பார்க்கும்போது பாக்டீரியா, சைனோ பாக்டீரியா, மைக்கோ பிளாஸ்மா போன்ற உயிரினங்கள். சில சமயங்களில் புரோகேரியோட்டுகளுக்கு எடுத்துக்காட்டுகளை குறிப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் ஏவில் பாக்டீரியா, ஆப்ஷன் பியில் சைனோ பாக்டீரியா, சியில் மைக்கோபிளாஸ்மா, டியில் இவை அனைத்தும் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா இவை அனைத்தும் சரியானது. அதற்கு அடுத்ததாக யூகேரியோட்டுகள். யூகேரியோட்டுகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது you first பாருங்கள், ப்ரிஃபிக்ஸு லெட்டரா யூ இருக்குது. யூகேரியோட்டுகள், யூ கேரியோட்டுகள், கேரியோட்ஸ். இந்த you, E, U, U, இந்த யூனுடைய பொருள் என்ன அப்படின்னா உண்மை, ட்ரூ, உண்மை என்று பொருள் கொள்கிறோம். அப்போ இங்கே நம்ம உண்மை அப்படின்ற ஒரு விஷயத்தை இங்கே ஏன் எடுத்திருக்கு அப்படின்னா யூகேரியோட்டுகளில் உண்மையான உட்கருக்கள், உண்மையான உட்கருக்களை கொண்ட கட்டமைப்பான உயிரினங்களை யூகேரியோட்டுகள் என்று அழைக்கிறோம். எடுத்துக்காட்டாக தாவர மற்றும் விலங்கு செல்கள். எல்லா வகையான தாவர மற்றும் விலங்கு செல்களை, தாவர மற்றும் விலங்கு செல்களை யூகேரியோட்டுகள் என்று அழைக்கிறோம். அதுதான் பாருங்க, உண்மையான உட்கருக்களை கொண்டவை. சில சமயங்களில் உண்மையான உட்கருவை கொண்டவைகளை டேஷ் என்று அழைக்கிறோம் அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு ஆப்ஷன் ஏவில் புரோகேரியோட்டுகள், பியில் வந்து யூகேரியோட்டுகள், சியில் வந்து மீசோகேரியோட்டுகள், டியில் இவற்றில் எதுவும் இல்லை அப்படின்னு கேட்டாங்கன்னா சரியான விடை யூகேரியோட்டுகள் என்று அழைக்கிறோம். தென் செல்களின் எண்ணிக்கை அடிப்படையில் வகைப்படுத்துகிறாங்க. அப்போ செல்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் வகைப்படுத்தப்படும் போது ஒரு செல் உயிரினங்கள், சிங்கிள் செல்டு ஆர்கானிசம். எட்டாம் வகுப்பில் சிங்கிள் செல் ஆர்கானிசத்துக்கு எடுத்துக்காட்டு அமீபா, ஈஸ்ட். தாவரத்தில் வந்து ஈஸ்ட்டும் விலங்குல வந்து அமீபாவும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் எட்டாம் வகுப்புலேருந்து வினாக்கள் எடுக்கப்படும் போது ஒரு செல் உயிரினத்திற்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லிட்டு அமீபா, ஈஸ்ட் இந்த ஆப்ஷன் தான் கொடுத்துருக்க வாய்ப்பு. அதற்கடுத்து பல செல் உயிரினங்கள். பல செல் உயிரினங்களுக்கு எடுத்துக்காட்டு மல்டி செல்லுலார் ஆர்கானிசம் தாவரங்கள், விலங்குகள். அதை இன்க்ளூடிங் ஹியூமன், மனிதனும் சேர்த்து தான் நம்ம பார்க்கிறோம்.